எல்லாத்துக்கும் நீருங்கிறது அடிப்படை. இப்போ நீரை வச்சு தான் எல்லாமே வாழ்வியல் அமைக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு வறண்ட பகுதியில் ஆற்று நீரும் இல்லை, ஊற்று நீரும் இல்லை, போர்வெல் நீரும் இல்லை, நீர் இறைக்க மின்சார இயந்திரமும் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கான நீர் கிடைச்சிட்டு தான் இருக்குது. நீரோட தேவையை பொறுத்து தான் எங்கள் வாழ்வியலுமே இருக்கும். எந்த அளவுக்கு நீர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்கள் வாழ்வியலும் அமைச்சுக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேளாண்மை ஆகட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடு மாடு கோழி எங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது எல்லாமே இதில் தான். இருந்தாலும் எங்களுக்கு போதுமான நீர் வந்து இந்த மழைநீர் சேகரிக்கிறதுலேயே கிடைச்சிடுது. அதாவது கூரையிலேருந்து வழிஞ்சு வர்ற நீரை சரியான முறையில் தோணி அமைச்சு தொட்டி கட்டியிருக்கோம். ஒரு 10,000 லிட்டர் தொட்டி. அந்த தொட்டி நீர்லேருந்து தான் நாங்கள் அளவளவாக எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ விவசாயத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பண்ணுறீங்க?
நாங்கள் தான் முழுக்க முழுக்க வந்து மழை நீரில் தான் பண்ணுறோம், மானாவாரி வேளாண்மை தான் பண்ணுறோம். அதுலேயும் இந்த வானம் பார்த்து பண்ணும்பொழுது எங்களுக்கு துல்லியமாக பருவம் அறிஞ்சு செய்கிறதுனால எங்களுக்கு அதிலே வந்து 8 மாதம் வேளாண்மை பண்ணுறோம். இப்போ மேல் தொட்டி கட்டுறதுனால பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்களே பார்த்தீங்க, புவியீர்ப்பு விசை மூலமாக தண்ணி நாம் இறச்சிக்க முடியும். நாங்கள் இப்போ நீங்களே பார்த்தீங்களா, மோட்டரில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் இருக்குது.
ம்.
அது எப்படி பார்க்கும்பொழுது மேட்டு தொட்டியில் கட்டினோம்னா இறக்கத்தில் நமக்கு தண்ணி கிடைக்குது. இப்போ இதே பார்த்துட்டிங்கன்னா அரை கிலோமீட்டருக்கு இந்த தண்ணி போகுது.
போதும்.
எந்த மோட்ரு மின்சாரம் எதுவும் இல்லாமல் போக முடியும்.
சரி.
என் காடு முழுவதும் பாய்க்க முடியும்.
ஓ,
நாங்கள் அந்தளவுக்கு நாங்கள் காடு நீர் வாய்ச்சும் வேளாண்மை பண்ணுறதில்ல. ஆனால் இந்த தண்ணி வந்து நாங்கள் மின்சாரம் இது இல்லாமையே மோட்டர் இல்லாமையே நாங்கள் வந்து காடு முழுவதுமே பாய்க்க முடியும்.
கனமழை பேஞ்சது அப்படின்னா இப்போ எத்தனை லிட்டர் உங்களால் சேமிக்க முடியுங்கண்ணா?
நமக்கு இப்போ கொள்ளளவு அடிப்படை வந்து கொள்ளளவு பார்த்துட்டிங்கன்னா 10,000 லிட்டரு. அப்புறம் மேலே வந்து தொட்டிகளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு 2000 4000, அது ஒரு 8,000 லிட்டரு, மொத்தமாக 18,000 லிட்டரு வரும்.
ஓ, இப்போ ஒரு கனமழைக்கே 18,000 லிட்டர் நம்பிடுங்களா?
கனம் அப்படி இல்லை. இந்த மழையோட அடுத்து சில காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே அரையளவு மழையிலேயே நிறைஞ்சிரும்.
அப்படி இல்லை. ஓகே.
இது வந்து மழையோட அடர்த்தி பொறுத்து தான் இருக்கும் இல்லையா. நாம் வந்து இவ்வளோ நேரம் பேஞ்சா இவ்வளோ மழைன்னு கிடையாது. ஆனால் பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு மழையில் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு அரை தொட்டி வந்துடும். ரெண்டளவு மழைன்னா முழு தொட்டியே நிறைஞ்சிரும். அப்படி தான் எங்களோட பரப்பளவு.
ஓகே.
அப்படி தான் நாங்கள் நீர் அமைச்சிருக்கிறோம்.
ம்.